வணக்கம், நான் உங்கள் மோகனா. 29/8/2025 வெள்ளிக்கிழமை தினத்தந்தி வெளிநாட்டு செய்திகள். பாருங்க, ரஷ்ய தாக்குதலில் கியூ நகரில் ஒரு ரயில் சேதமடைந்து தீக்கரையாகி நிற்கும் காட்சி. இதோ பாருங்க. மேற்கொண்டு படிப்போம், பார்க்கலாம். கியூ ஆகஸ்ட் 29 அமைதி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் உக்ரைன் மீது ரஷ்யா பயங்கர ஏவுகணை தாக்குதல், 17 பேர் சாவு, 48 பேர் படுகாயம். அமைதி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியது. இதில் இந்த பயங்கரவாத தாக்குதலில் 17 பேர் செத்தனர், 48 பேர் படுகாயமடைந்தனர். மேற்கத்திய இராணுவ கூட்டமைப்பான நெட்டோவில் இணைய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி விருப்பம் தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்ய அதிபர் புதிய உக்ரைன் மீது போர் தாக்குதல் மேற்கொள்வதாக அறிவித்தார். 2022ஆம் ஆண்டு தொடங்கி 3% ஆண்டுகளாக, அதாவது 3 ஆண்டுகளாக இந்த போர் தாக்குதல் நீடித்து வருகிறது. போரில் இருதரப்பை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்தனர். போர் தாக்குதல் காரணமாக பசி, பட்னி மற்றும் குழந்தைகள் அனாதையாவது தொடர்கிறது. போரை முடிவுக்கு கொண்டு வர உலக தலைவர்களால் பல சுற்று அமைதி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இருப்பினும் தெளிவான முடிவு எட்டப்படவில்லை. இதனால் அமெரிக்கா ஜனாதிபதி டிரம்ப் போர் நிறுத்தப்படாவிட்டால் ரஷ்யா மீது கடும் வரி விதிப்புகள், பொருளாதார தடைகளை விதிக்கப்படும் என அறிவித்தார். உக்ரைன் ரஷ்ய அதிபர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் தெரிவித்து போர் நிறுத்தம் மேற்கொள்ள முடிவு செய்தனர். அலாஸ்காவில் அமெரிக்கா ஜனாதிபதி டிரம்பை ரஷ்ய அதிபர் புதின் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் ரஷ்யா மீண்டும் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியுள்ளது. நேற்று உக்ரைன் நாட்டின் தலைநகர் கியூவை குறிவைத்து 600 ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்களை பகடக்காய்களாக பயன்படுத்தி சக்தி வாய்ந்த ஏவுகணைகளாக ரஷ்யா செலுத்தியது. இந்த அதிபயங்கர தாக்குதலில் உக்ரைன் தலைநகர் கியூ சின்னாபின்னமானது. குடியிருப்புகள், பள்ளி கட்டிடங்கள் ஆகியவற்றின் மீது விழுந்த ஏவுகணைகளால் கட்டிடங்கள் பலத்த சேதமடைந்தன. கியூ நகரில் இருந்த ரயில்கள் மீது ஏவுகணை வெடித்து சிதறியதில் தீப்பிடித்து எரிந்தது. தாக்குதலில் 3 குழந்தைகள் உள்பட 17 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி செத்தனர். 48 பேர் படுகாயமடைந்தனர். அமைதி பேச்சுவார்த்தை நடந்து வரும் சூழலில் உக்ரைன் மீது ரஷ்யா ராணுவம் அதிபயங்கர தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதால் போர் தீவிரம் மேலும் அதிகரித்துள்ளது.
இஸ்லாமாபாத், ஆகஸ்ட் 29. பாகிஸ்தானில் கனமழைக்கு 17 பேர் பலி. பாகிஸ்தானில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக பஞ்சாப் மாகாணத்தில் இடி மின்னலுடன் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் பஞ்சாப் மாகாணத்தில் பாய்ந்தோடும் சட்லஜ், ராவி மற்றும் செனப் நதிகளில் நீர்மட்டம் உயர்ந்து வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிறது. தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் குடியிருப்பு பகுதிக்குள் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதை தொடர்மழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. நேற்றும் அங்கு திடீர் கனமழை பெய்தது. பேய் மழை கொட்டியதில் அபிசாபாத், குஜரன்வாலா, சியால்கோட் உள்ளிட்ட பகுதிகள் நீரில் மூழ்கின. கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 17 பேர் உயிரிழந்தனர். பியாங்காங், ஆகஸ்ட் 29. வடகொரியா தலைவர் சீனாவுக்கு சுற்றுப்பயணம். வடகொரியா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் தொடர்ந்து நட்புறவில் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் சீனா தலைநகரம் பீஜிங்கில் வரும் வாரத்தில் இரண்டாம் உலகப் போர் நினைவு தினத்தையொட்டி மாபெரும் இராணுவ அணிவகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொள்வதற்காக ரஷ்யா அதிபர் புதின் மற்றும் வடகொரியா தலைவர் கிங் ஜாங் அண்ணனுக்கு, அதாவது கிம் ஜாங் அன்னுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டது. அன்னுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டது. ரஷ்ய அதிபர் புதின் சீனா பிரதமர் ஜின்பிங்கின் அழைப்பை உடனடியாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் வடகொரியா தலைவரின் வருகை உடனடியாக உறுதி செய்யப்படவில்லை. இந்நிலையில் வடகொரியா அரசாங்கம் சார்பில் வெளியிடப்பட்ட தகவலின்படி வடகொரியா தலைவர் கிம் ஜாங் அன் சீனாவின் அழைப்பை ஏற்று இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்வார் என உறுதிப்படுத்தப்பட்டது. அச்சமயத்தில் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு பல முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டோக்கியோ, ஆகஸ்ட் 29. ஜப்பானில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்த கட்டுப்பாடு. ஜப்பானில் இயற்கை எழில் குறையாத பாரம்பரிய நகரமாக டோக்கியோ உள்ளது. இந்நிலையில் டோக்கியோ நகரில் உள்ள பொதுமக்கள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்த அந்த நகரின் மேயரால் கட்டப்பட்டு விதிக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் போன் பயன்பாடு காரணமாக பாலியல் சம்பவங்கள் மற்றும் கடத்தல் வழக்குகள் அதிகரித்து வருவதாகவும் இதனால் குற்றச்சம்பவங்கள் கூடுவதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அறிவின்படி நகர பொதுமக்கள் ஒரு நாளைக்கு அதிகபட்சமான 2 மணி நேரம் மட்டும் ஸ்மார்ட் போன் பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் தொலைபேசி மற்றும் மற்ற பிற தொலை தொடர்பு சாதனங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அடுத்தது பாருங்க, உலகை சுற்றி கொலம்பியா. கொலம்பியாவில் குவாரியால் மாகாணத்தில் உள்ள எல் ரெட் ஓர்க் என்ற பகுதியில் இராணுவத்தினருக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே சண்டை நடந்தது. இதில் 10 கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் கிளர்ச்சியாளர்கள் உத்தரவுப்படி அந்த ஊர் பொதுமக்கள் இராணுவ வீரர்கள் 35 பேரை சிறைப்பிடித்து பணைய கைதிகளாக அடைத்து வைத்தனர். லிதுவேனியா. ஐரோப்பிய நாடான லிதுவேனியாவில் பிரதமராக இருந்த கிண்டவுடர்ஸ் பொலுகாஸ் தொழிலாளர்கள் தொழில்களில் மோசடி செய்ததாக புகார் எழுந்து இதனையடுத்து அவர் ராஜினாமா செய்தார். இதைத் தொடர்ந்து புதிய பிரதமர் அந்த நாட்டின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரான இங்கா ருகினே தேர்வு செய்யப்பட்டுள்ளார். 44 வயதான இந்த பெண் கடந்த ஆண்டுதான் அரசியலுக்குள் நுழைந்து முதன்முறை எம்பியாக தேர்வானார் என்பது குறிப்பிடத்தக்கது. டென்மார்க். டென்மார்க்கின் தன்னாட்சி பிராந்தியமாக கிரீன்லாந்து உள்ளது. தீவு நாடான கிரீன்லாந்தின் 1966-91 ஆண்டுகளில் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்த 13 வயதுக்கு மேற்பட்ட சிறுமிகளுக்கு கட்டாய குடும்ப கட்டுப்பாடு செய்யப்பட்டது. இதற்கு டென்மார்க் சார்பாக அந்த நாட்டின் பெண் அதிபர் மெட்டே பிரிடிக்ஷன், அதாவது மெட்டே பிரிடிக்ஷன் கிரீன்லாந்து பெண்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோரினார். சீனா, அதாவது ஆமாம், தாய்லாந்து, சீனா மற்றும் வியட்நாமை புரட்டிய கஜிகி புயல் தாய்லாந்து நாட்டை நேற்று கடந்தது. இதனால் அங்குள்ள கடலோர மாகாணங்களில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டியது. தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பாடு. குடியிருப்பு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. 5 பேர் மழைக்கு பலியானார்கள். 7 பேர் மாயமாகினார்கள். நைஜீரியா. நைஜீரியாவில் காலரா நோய் பரவல் அதிகரித்து வருகிறது. நோய் பாதிப்புக்கு உள்ளானோர் எண்ணிக்கை 200 கடந்தது. பலி எண்ணிக்கை 8 ஆக ஆனது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.